Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த உடல் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்படாது, ஜூன் 10ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கப்படும் என்று நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாணவர் அமைப்புகள், சமூக அமைப்புகள், அரசியல் கட்சி தலைவர்கள் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி வரை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு சற்றுமுன்பு கல்வித்துறை ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு, தமிழ்நாடு அரசு ஆலோசனை. தமிழகத்தில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிப்பதால் ஜூன் 15ஆம் தேதிக்கு பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. தமிழகத்தில் பள்ளிகள் திட்டமிட்டபடி ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என்று நேற்றைய தினம் பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளை வந்து திறக்கக்கூடாது, ஜூன் 3வது வாரம், அதாவது ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு பள்ளிகளை திறக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதாகவும் வெளியூருக்கு சென்றுள்ள மாணவர்கள் மீண்டும் ஊர் திரும்ப ஏதுவாக ஜூன் 15ஆம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் ஆர்டிக்கலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ மெயினாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி வந்து ரீஓப்பன் பண்ணக்கூடாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டத்தில் 100 டிகிரிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கு. எனவே மாணவர்களோட நலனை கருத்தில் கொண்டு பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு மேல் ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்று தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறைக்கு தொடர்ந்து கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு கன்ஃபார்மான்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது. அப்போ இருக்கக்கூடிய காலநிலை மாற்றத்தை பேஸ் பண்ணி தான் பள்ளிகள் திறக்கும் அப்படின்லாம் ஒத்தி வைக்கப்படுமான்னு சொல்லி ஆலோசனை நடத்தப்படும். ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.